இனிமேல் நீங்கள் திருப்பதி போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ரயில் நிலையத்தில் உங்களுக்கு சூப்பரான சேவை வந்து வழங்குறாங்க. இந்த சேவை அப்படிங்கிறது திருப்பதி பக்தர்களுக்கு மட்டுமே வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி பக்தர்களுக்கு தனியாக வந்து இந்த சேவை வந்து வழங்குறாங்க. அதை தவிர்த்தும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதில் வந்து பயனடைய முடியும். அவங்களுக்கு செப்பரேட்டாக வந்து இந்த சேவை வந்து வழங்குறாங்க. இதை பற்றின முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்தியன் ரயில்வே அதற்கான சூப்பரான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கான சேவையும் தற்பொழுது வந்து வழங்கிட்டு வர்றாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி கோயிலுக்கு பல்லாயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் தினம்தோறும் பார்த்திங்கன்னா வந்துட்டு போகிறாங்க. இந்த இடத்துல பலரும் வந்து பேருந்துகளில் வருவதை விரும்புவது கிடையாது. பட் இதில் அதிகமானோர் பார்த்திங்கன்னா ரயிலில் வருவதையே வந்து அவங்க வந்து விரும்புகிறாங்க. ஏன்னா அதில் வந்து எல்லா வசதிகளும் இருக்கிறதா பார்த்திங்கன்னா அவங்க வந்து நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு மொபைல் சார்ஜ் போகிறதா இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், டாய்லெட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரயிலில் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாகவே கிடைக்கிது. அதுவும் குறைந்த செலவில் நீங்கள் எல்லாத்தையும் அணுக முடியுது. அதே மாதிரி தற்பொழுது ரயில் நிலையங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சேவை அப்படிங்கிறது திருப்பதி கோயில்களுக்கு வரும் பக்தர்களுக்கு வந்து வழங்கப்படுது. இந்த சேவையை பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி இந்த சேவையில் உங்களுக்கு என்ன சலுகை கிடைக்குது அப்படிங்கிறதை இப்போ வந்து நம்ம பார்ப்போம். இந்த ரயில் மூலம் வந்து திருப்பதி வந்தடையும் பக்தர்களுக்கு இந்திய ரயில்வே பல்வேறு சலுகைகளை வழங்கிட்டு வந்தாலும் சில சலுகைகள் தற்பொழுது வந்து புதிதாக வந்து வழங்கியிருக்காங்க. இதில் வந்து திருப்பதி ரயில் நிலையத்தில் தான் 5 ஸ்டார் நட்சத்திர ஓய்வறை அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்காங்க. இது போன்ற ஓய்வறை நாட்டில் உள்ள சில ரயில் நிலையங்களை மட்டுமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்தியன் ரயில்வே திருப்பதி பக்தர்களுக்காக இந்த பிரத்யேகமாக இந்த சொகுசு அறைகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திருப்பதி செல்லும் பக்தர்கள் இந்த ரயில் நிலையங்களிலே வந்து உணவு விடுதிகள் இருக்கும், அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். இதர வசதிகளும் அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இனிமேல் வந்து கவலை இல்லாமல் திருப்பதி சென்று வரலாம். அதுவும் நிம்மதியாக வந்து நீங்கள் தங்கிட்டு கூட நீங்கள் வரலாம். அப்படி சில சிறப்பான வசதிகள் வந்து இந்தியன் ரயில்வே வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து ஓய்வறை இருக்கும், அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஓய்வும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதற்கான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினோடனே வந்து நீங்கள் ரயில்வே இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கும், அங்கே போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவல்களையும் அவங்க வந்து கொடுப்பாங்க. இதற்கு முன்பதிவு செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதற்கு வந்து விண்ணப்ப கட்டணமாக வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது. இந்த ஓய்வறை கட்டணம் விவரங்கள் வந்து தற்பொழுது வந்து பார்ப்போம். ஓய்வறை கட்டண விவரங்களை பொறுத்தவரை வந்து ஒரு மணி நேரத்திற்கு வந்து தங்குவதற்கு 50 ரூபாய் ப்ளஸ் GST வந்து நீங்கள் செலுத்தணும். இப்படி நேரத்துக்கு ஏற்ப வந்து விலை வந்து மாறுபடுது. 2 மணி நேரம் அப்படின்னா வந்து 100 ரூபா ப்ளஸ் GST, 3 மணி நேரம் அப்படின்னா வந்து 150 ரூபா ப்ளஸ் GST வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
இந்த ஓய்வறை வந்து 24 மணி நேரமும் வந்து திறந்தே இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டுமே உங்களுக்கு வந்து கிடைக்காத தவிர பார்த்தீங்கன்னா மற்ற ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி வந்து மேற்கண்ட கட்டணத்தை வந்து செலுத்தி நீங்கள் வந்து ஓய்வறையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்தியன் ரயில்வே தெரிவிச்சிருக்காங்க. ரயில் நிலையத்திற்கு விரைவில் வரும் பக்தர்கள் வந்து நீண்ட நேரம் காத்திருக்காமல் வந்து நிம்மதியாக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மெதுவாக கீழே இருக்கக்கூடிய தலங்கள், புண்ணிய ஸ்தலங்களை வந்து நீங்கள் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து போயிட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். இதே மாதிரி என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வறையில் வந்து ஏசி, சொகுசான சோபாக்கள், பாத்ரூம், ஃப்ரீ ஒய்ஃபை, செய்தித்தாள், டிவி போன்ற எல்லா விஷயங்களும் நீங்கள் வந்து அணுக முடியும். அந்த குறிப்பிட்ட கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இந்த வசதியை அந்த குறிப்பிட்ட டயத்துக்கு வந்து நீங்கள் பெற முடியும். இதை வந்து தற்பொழுது வந்து இந்தியன் ரயில்வே வந்து வெளியிட்டிருக்காங்க. திருப்பதி தேவஸ்தானமும் இதை வந்து வரவேற்றிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி போகிறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.